ஓம் ஸ்ரீரங்கநாயகப் பெருமாளே போற்றி. ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா! ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா! திருமகள் அருளுடன் செல்வங்கள் பெருகிடும்! மனதினில் நினைப்பது செயலெனத் தொடங்கிடும்! வேதங்களும் வாழ்த்துகின்ற வேங்கடத்தவா! நின் பாதங்களை சரணடைந்தேன் ரங்கநாயகா! ஜெய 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 கோவிந்தா! ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா! ஜெய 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 கோவிந்தா! ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா! ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா! ஒளி சிந்தும் அவன் கண்கள் அருள் சிந்துதே! அவன் அன்பு விலகாமல் துணையாகுதே! ஒளி சிந்தும் அவன் கண்கள் அருள் சிந்துதே! அவன் அன்பு விலகாமல் துணையாகுதே! தினமுனை தொழுதாலே கவலைகள் தெரியாதே! அள்ளி அள்ளி குறையாமல் அருள் தரும் பெருமாளே! நீயே என் தெய்வம் ஆளும் அருள் தெய்வம்! தலைமுடி தனை விரும்பிடும் எங்கள் மலை மன்னவா! மணிமுடியினை தருகிற நல்ல மனம் அல்லவா! ஜெய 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 கோவிந்தா! ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா! ஜெய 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 கோபாலா! ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா! ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா! வயலூரின் வேல்முருகன் அருகாமையில் மயிலோடு விளையாடும் எழில் காண்கிறாய்! வயலூரின் வேல்முருகன் அருகாமையில் மயிலோடு விளையாடும் எழில் காண்கிறாய்! உச்சிமலை விநாயகன் மெச்சி தினம் புகழ்வானே! சமயபுரம் மகமாயி அன்றும் இன்றும் நெகிழ்வாளே! காவிரியின் ஓரம் கோவில் ஸ்ரீரங்கம் அருள் தருகிற அழகிய திருத்தலம் அல்லவா! கண் உறக்கமும் உனக்கொரு எழில் தவம் அல்லவா!
ஜெய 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 கோவிந்தா! ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா! ஜெய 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 கோபாலா! ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா! ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா! ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா! திருமகள் அருளுடன் செல்வங்கள் பெருகிடும்! மனதினில் நினைப்பது செயலெனத் தொடங்கிடும்! வேதங்களும் வாழ்த்துகின்ற வேங்கடத்தவா! நின் பாதங்களை சரணடைந்தேன் ரங்கநாயகா! ஜெய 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 கோவிந்தா! ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா! ஜெய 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 கோபாலா! ஸ்ரீஹரி ஹரி ஜெய ஹரி ஹரி வைகுந்தா! ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா! திருமகள் அருளுடன் செல்வங்கள் பெருகிடும்! மனதினில் நினைப்பது செயலெனத் தொடங்கிடும்! வேதங்களும் வாழ்த்துகின்ற வேங்கடத்தவா! நின் பாதங்களை சரணடைந்தேன் ரங்கநாயகா! ஸ்ரீரங்கநாயகனை தினம் வேண்டி தொழுதாலே மண்ணுலகே வைகுண்டம் அல்லவா!